போதை இறங்கிருது. ரெண்டாவது நாய்க்கு வேர்த்த மாதிரி வேர்க்குது. என்ன காரணம் தெரியுமா? இன்னைக்கு சரக்குல குடும்ப கட்டுப்பாடு மாத்திரம் நடக்கிறாங்க. மக்கள் தொகையை குறைக்கணுங்கிறக்காண்டி. இந்த பெரிய மனுஷன் தண்ணி சாப்பிட்டா பிரச்சனை இல்ல, இந்த இளவட்ட பையன் தண்ணி சாப்பிட்டீங்கன்னா சத்தியமா இந்த சாமி சத்தியமா சொல்ற நூத்துக்கு நூறு கல்யாணம் பண்ணா குழந்தை பிறக்காது. ஏன்? இந்த விந்து அணுக்கள் வந்து அந்த தண்ணி சாப்பிட சாப்பிட அந்த மாத்திரை எஃபெக்ட்டுக்கு மொத்தமா குறைஞ்சிரும்.
ம். ஐயா.
அப்புறம் பொண்டாட்டி என்ன பண்ணுவா? ஓடிதான் போவா, எவன் எவனையாச்சும் கூட்டிட்டு. அதான் உண்மையான விஷயம். அதனால தண்ணியை சாப்பிடாதீங்க, உங்க வீட்டுக்கு நல்லது, நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது. நான் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம். நன்றி நடிக்கிறத வணக்கம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், இப்ப மனுஷனுக்கு உங்ககிட்ட கேட்கிறேன், எத்தனை அறிவு? ஆறு அறிவு. ஏழு அறிவு யாருக்கு இருக்கு? சித்தர்களுக்கு முனிவர்களுக்கு ஏழு அறிவு. எட்டு அறிவு யாருக்கு? இங்கு குடி கொண்டு இருக்க தர்ம முனீஸ்வரருக்கு தான் எட்டு அறிவு. ஏன்னா நீ தமிழ்நாட்டுல அஞ்சு அறிவு பட்ட மனுஷன் தமிழ்நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க. என்னன்னு கேளுங்க. நேற்று தஞ்சாவூர்ல இருந்து ஒருத்தன் மதுரைக்கு வந்திருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு.
ம்.
வந்தவன் டாக்டரை பார்த்து என்ன சொல்லியிருக்கேன், டாக்டர் நான் தஞ்சாவூர்ல இருந்து வரேன், நேற்று நைட்டு படுத்திருந்தேன், எட்டு மணிக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை முழுங்கிட்டேன். எப்படி? ஒரு ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டியை முழுங்கிட்டேன், எனக்கு உடனே ஆபரேஷன் பண்ணுங்கன்னு சொல்ல.
கிட்டுக்குட்டியே. ஆ. சரி.
அதுக்கு டாக்டர் சொல்றாரு, ஏன்னா ஆட்டுக்குட்டி மண்டையை இத்தனை தண்டி இருக்கும், அதை எப்படா நீ முழுங்க முடியும் போடான்னு சொல்ல.
அதானே. சரி.
அதுக்கு இவன் சொல்லியிருக்கான், உங்களுக்கு சரியா தெரியல, பெரிய டாக்டர் வர சொல்லுங்கன்ட்டான்.
ஆ.
பெரிய டாக்டர் வந்துட்டார். வந்தவர் என்னப்பா விஷயம், என்ன எதுக்கு வந்திருக்குன்னு கேட்க, இவன் சொல்லியிருக்கான், நான் தஞ்சாவூர்ல இருந்து வரேன் சார், நேற்று நைட்டு எட்டு மணிக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை முழுங்கிட்டேன், இந்த பாருங்க லட்சக்கணக்கில் பணம் இருக்கு, எனக்கு உடனே ஆபரேஷன் பண்ணி ஆட்டுக்குட்டியை வெளியே எடுங்கன்ட்டேன். டாக்டர் டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க, முடிவு பண்ணி இதை திருத்த முடியாது, நம்மளா சும்மா ஒரு ஆபரேஷன் பண்ணி நம்மளா ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி கட்டிடணும்னு ஆட்டுக்குட்டி வாங்கி கட்டியாச்சு. ஆபரேஷன் பண்ணி வெளியே நடந்து வரேன். அப்ப டாக்டர் சொல்றாரு, தம்பி நீ சொன்ன உண்மைதான், நூத்துக்கு நூறு உண்மை, ஆட்டுக்குட்டியை முழுங்கிட்ட, ஆட்டுக்குட்டியை வெளியே எடுத்துட்டு உனக்கு ஆபரேஷன் பண்ணிட்டு அந்த ஆட்டுக்குட்டி அந்த கட்டி இருக்கு பாருன்னு சொல்ல. இவன் என்ன பண்ணியிருக்கான், வெளியே வந்து ஆட்டுக்குட்டியை பார்த்து சிரிச்சிருக்கான். ஏப்பா சிரிக்கிறேன்னு டாக்டர் கேட்டாராம். அதுக்கு இவன் சொன்னானா, போங்க சார், நான் முழுகுனது செம்மறியாடு, நீங்க கட்டி இருக்கிறது வெள்ளாடுன்ட்டாங்க. எப்படி? நான் முழுகுனது செம்மறியாடு, நீங்க கட்டினது அந்த வெள்ளாடு, அப்ப நான் இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாதுன்ட்டேன். ஏன்னா இது இது மாதிரி அஞ்சறிவுப்பட்ட தமிழ்நாட்டுல மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. சத்தியமா சொன்னா எங்க சங்கத்திலே முக்காசி பேர் அதே இந்த வெள்ளச்சாமிலாம் அப்படித்தான். அது மாதிரி இல்லாம அமைதி காத்து இந்த நாடகத்தை பார்க்கணும். ஏன்னா ஹோட்டல்கள் சாப்பிட முடியல. எப்பயுமே ஒரு இட்லி தோசை தான் சாப்பிடுவேன்.
ஆமா.
நேற்று பொங்கல் சாப்பிடலாம்னு ஆசை.
ஆ.
கடையில உட்காந்து அண்ணே ஒரு பொங்கல் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்ல பத்து நிமிஷம் ஆச்சு பொங்கல் வரல. எனக்கு கோவத்துல அவர் அங்க உள்ள நிக்கிறாரு. நான் இங்கிருந்து கேட்கிறேன், யோ பொங்கல் எப்ப வரும் அப்படின்றேன். அங்கிருந்து அவர் சொல்றாரு, அண்ணே பொங்கல் ஜனவரி பதினாலாம் தேதி வருன்றேன்.
ஆமா.
ஏன்டா நான் சாப்பிடுற பொங்கலை சொல்றேன், அவன் தை பொங்கலை சொல்லிட்டு தெரியுறா. இது மாதிரி நான் நாட்டு நாட்டுல பாத்தீங்கன்னா பல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி இந்த டூ வீலர் ஓட்டுறவங்க தயவு செய்து ஹெல்மெட் போட்டு வண்டியை ஓட்டுங்க. ஏன்னா ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது. பார்த்தீங்கன்னா இந்த புல்லட்டில் விரட்டுறாங்க. அது போக யமகானு பழைய வண்டி மாடல், அதெல்லாம் பார்த்தா சத்தம் டப்பு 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 டப்புன்னு கேட்குது, ரோடே அதிருது. இவங்க என்ன பண்றாங்க, தண்ணியை போட்டு ரெண்டு மூணு பேர் நூறுல போறாங்க, பின்னாடி நூத்தி எட்டு விரட்டிக்கிட்டே வருது. அவங்க எதுக்கு கீழே விழுந்துருவாங்க, தூக்கி உள்ள போட்டு கொண்டு போறதுக்கு. ஆனால் இந்த டூ வீலர் போறவங்க தயவு செய்து ஹெல்மெட் இல்லாம வண்டி ஓட்டாதீங்க. ஏன்னா உங்களுக்கு குடும்பங்கள் இருக்கு, அம்மா அப்பா இருப்பாங்க, தங்கை தங்கச்சி அண்ணே தம்பி எல்லாம் இருப்பாங்க. அதனால தண்ணியை குறைச்சிக்கோங்க. என்னைக்கோ ஒரு திருவிழா வந்துச்சுன்னா அன்னைக்கு சாப்பிடுங்க, மற்ற நேரத்துல எல்லாம் சாப்பிடாதீங்க. இதுக்கு சாப்பிட்டீங்கன்னா இதுலயே இருந்துருக்கும், வாழ்க்கை போயிடும், நீங்களே போய் மேலே போய் சீக்கிரம் சேர்ந்துருவீங்க. அதான் உண்மையான விஷயம். அதனால உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் தாலுகா அதபடிக்கு பஞ்சாயத்து வெட்டிக்குளம் சோழவந்தான் மட்டு கிராமத்தில் அமர்ந்திருக்க அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் அருள்மிகு கன்னிமூல கணபதி மற்றும் பரிவார தேவதைகள் இருபத்தோராம் ஆண்டு உற்சவ விழா முன்னிட்டு புகழ்பெற்ற அடியில கொண்டு பாசமிகு மேல உப்புளியக்குடியை சேர்ந்த சன் டிவி புகழுமாகிய கே மாயகிருஷ்ணன் அவர்கள் குழுவினரால் ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் அதிமுக நடைபெற காத்துக் கொண்டு சென்ற இடமெல்லாம் தனக்கு பாலமைத்து வெற்றி கொடி நடைபெறும் நாடகராஜா நாடக கலைமகன் நாடக விடிவெளிமாகிய மறைந்த மாமேதை டி ஆர் மகாலிங்கம் அவர்களை கொள்ளு பேரனுமாகிய மதுரையைச் சேர்ந்த கே குருதேவன் அவர்கள் நாடகத்தில் வேலன் வேடன் விருத்தாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பாட வந்த வானம்பாடி இன்னிசை மாமகில் வசன பேரரசு இசைக்குழுமாகிய கவிமையான பாடல். ஏன்னா முருகன்னா அவருக்கு ஒரு இடம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கமுதி ஏரியாவில் பாத்தீங்கன்னா பாலச்சந்திரன் முருகன் ராமதாஸ் தான். இந்த பக்கம் மூணு பேர் தான் பெட்டி அதிகமாக அந்த பக்கம் உள்ள அவங்க தான் நாடகங்க, அவங்க தான் மதுரையில கேட்பாங்க.
நன்றி நன்றி.
அதே மாதிரி பாடல்களை பார்த்தீங்கன்னா கிடாத்திருக்க முருகன் பழைய பாடலும் சரி நடுத்தரமான பாடலும் அருமையாக பாடுவார். ஆமாம் ஆமாண்ணே ஆமாண்ணே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடுத்தரமான பாடல்கள் உங்களுக்கு தெரியும், அதிகமாக இசையமைச்சது மேஸ்ட்ரோ இசைஞானி இளையராஜா.
நன்றி நன்றி.
ஏன்னா இளையராஜா இசையில வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாடல் வந்திருக்கு. எனக்கெல்லாம் ரொம்ப உயிருக்கு உயிராக பிடிக்கும் இளையராஜா ஐயாவை.
ஆமா.
ஏன்னா மெட்ராஸில் வந்து இளையராஜா குரூப்பில் சொல்ல விடுங்க நீ, இளையராஜா குரூப்பில் எங்கள் அம்மா எங்கள் மாமா வந்து சாக்ஸ் வச்சவர். அதாவது அஞ்சலி அஞ்சலி பாட்டே அந்த பாட்டில் அவர் தான் வச்சிருக்காரு சாக்ஸு. அதே மாதிரி என் காதலே என் காதல் என் காதலே என் காதலே அந்த பாடல் அவர் வச்சதான். அதே மாதிரி இருந்தாலும் அதே மாதிரி இருந்தாலும் பாடல் எவ்வளோ பாடல் இருந்தாலும் கீதாஞ்சலி என்ற திரைப்படத்திலிருந்து காதல் காவிய பாடல் எப்படி பாடியிருக்காரு தெரியுமா? ஒரு ஜீவன் அளித்தது ஒரு ஜீவன்.